அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது ரித்தீஷ்குமார், திரு வேல்முருகன், திரு வினோத்குமார் 3 பேருடைய குதிரை ஏற்ற பயிற்சியை தான் பார்க்க போகிறோம். ரித்தீஷ் பார்த்திங்கன்னா இது 4வது நாள் பயிற்சி. தானாக வந்து இயக்குற அளவுக்கு நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ 4ஆம் நாளில் பார்த்திங்கன்னா வாக்கில் குழந்தைகள் தானாக வந்து ரைட் லெஃப்ட்டு திருப்பி தானாக ஓட்டுற அளவுக்கு வந்து நம்ம பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். குதிரை நம்மளுடைய வள்ளி குதிரை வந்து ரித்தீஷ்க்கு வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கு. இது மாதிரி சிறப்பான முறையில் உங்களோட குழந்தைகளும் பயிற்சி எடுத்துக்கணும். நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தில் கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மணப்பாறை மட்டும் இல்லாமல் திருச்சியிலையும் நம்ம வந்து வாரந்தோறும் வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது திருச்சியில் பால் பண்ணை பக்கத்தில் கல்லாங்குத்துங்கிற பகுதியில் திரு பாலாஜி அவருடைய தென்னந்தோப்பில் தான் நம்ம வந்து பயிற்சி வாரந்தோறும் நடந்துகிட்ருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில் தற்சமயம் பார்த்திங்கன்னா 3 to 6 வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கோடை விடுமுறை வந்ததுனால நம்ம கோடைக்கால வகுப்புகளும் நடத்தலான் இருக்கோம் திருச்சியில். அதனால் விருப்பம் உள்ள நபர்கள் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு உங்களோட குழந்தைகள் நீங்களும் வந்து கலந்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா வேல்முருகன் அவருக்கு பார்த்திங்கன்னா இது வந்து 7வது நாள் கிளாஸ் நடக்குது. சிறப்பாக தானே வந்து ஏற்கிற அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். குதிரையை வந்து லாங்கில் ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி ஓட்டுறது எப்படி அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அதை தான் அவர் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ குதிரையை பொறுத்த வரைக்கும் அது போகிற போக்கில் விடாமல் தங்களுடைய கண்ட்ரோலில் குதிரை எடுத்து ஓட்டுறதுக்கு இந்த கிளாஸில் வந்து அவர் கற்றுக்கிட்டார். குறிப்பாக வந்து அதை ஸ்ட்ரெயிட்டாக எப்படி ஓட்டுறது, குதிரை வந்து ரைட் லெஃப்ட்டு மாறாமல் நேராக எப்படி போய் திரும்பணும் அப்படிங்கிறத வந்து இந்த பயிற்சியில் வந்து அவர் எடுத்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஹர்டில் சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சேர்ஸ் வச்சு சேர்ஸை வட்டமிடுதலும் வந்து இந்த கிளாஸ்லேயே அவருக்கு வந்து நடந்துச்சு. அதையும் வந்து சிறப்பாக பண்ணார். வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்னென்ன பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். தயவுசெய்து இதை வந்து வேறு யாரும் வந்து முயற்சி செய்ய வேண்டாம். முறையான பயிற்சி இல்லாமல் வீடியோ மட்டும் பார்த்து குதிரை ஏற்ற பயிற்சி வந்து பழகிக்க வேண்டாம். ஏன்னா அது வந்து ரிஸ்க் இன்வால்வ்டு. ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு தன்மை உடையது. நம்மளுடைய வள்ளி குதிரை, பேபி குதிரை ரெண்டுமே வெல் டேர்ம்டு, அதாவது ட்ரைன்டு ஹார்சஸ் ரெண்டுமே. அதனால் பயிற்சி கொடுக்குறதுக்கு உகந்த குதிரைகளாக வைத்து நம்ம வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு குதிரை இருக்கிறவங்க தானாக வந்து பயிற்சி கொடுக்க வேண்டாம். ஏன்னா எல்லா குதிரையும் முறையாக வந்து பயிற்சி கொடுக்காது. ஒவ்வொரு குதிரைக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குது. இந்த இரண்டு குதிரைகளும் நம்ம வந்து பயிற்சிக்காக சிறப்பாக பயிற்சி எடுத்த குதிரையாக நம்ம பார்த்து எடுத்துகிட்டு வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து நமக்காக வந்த குதிரைங்க. நல்ல சாதுவான கேரக்டர், கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் மேலே உட்காந்துருக்கக்கூடிய ரைடர் எப்படி ஓட்டுறாரோ அவருக்கு தகுந்தாப்புல ஓடக்கூடிய குதிரைகள் இந்த ரெண்டுமே. அதனால தான் நம்ம தைரியமாக குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி நான்காவது நாள்லேயே வந்து அவங்களால கற்றுக் கொடுக்க முடியுது நம்ம குதிரைகள் மூலயமாக. ஸோ இதே மாதிரி எல்லா குதிரைகளும் செய்யுமான்னா அது கேள்விக்குறி தான். அதனால் முடிந்த அளவு பார்த்திங்கன்னா தரமான குதிரைகளை, சாதுவான குதிரைகளை, நல்லா பயிற்சி எடுத்த குதிரைகளை வைத்து பயிற்சி கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்று நம்ம பார்த்துட்ருக்கிறது, இறுதியாக பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா திரு வினோத் அவர்கள். இவர் மலைக்கோட்டையிலேருந்து வந்துட்டுருக்காரு. இவருடைய முதல் நாள் வகுப்பு இது. அவர் வந்து குதிரையை நடையில் கூட்டிகிட்டு போகிறது இந்த பயிற்சியில் வந்து கொடுக்கப்பட்டது. முதல்ல வந்து குதிரையோட அவங்க பழகிறதுக்காக ஓரிரு நாட்கள் பார்த்திங்கன்னா குதிரையோட நடந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு முதல் நாளே வந்து நம்ம குதிரையில் ஏற வச்சிட்றோம். ஏறினா தான் அந்த பாடி பேலன்சிங் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா முதல் நாளே குதிரை மேலே ஏற்றி நடையில் வந்து குதிரையை பிடிக்கிறோம். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து முதல் நாள் பயிற்சியிலே வந்து மேலே ஏறி உட்காந்து நடையில் போகும்போது அவங்களுக்கான உடல் அசைவு, குதிரை வந்து எப்படி நடக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்களோட உடலை வந்து அசைத்து கொடுக்க சொல்லி பயிற்சி கொடுக்குறோம். அவங்க இது மூலயமா வந்து எளிமையாக வந்து கற்றுக்குறாங்க. முதல் 2-3 நாட்கள்லேயே வந்து அந்த பேலன்ஸ் பண்ணுறது, பாடி வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணி குதிரை மேலே உட்கார்றது அப்படிங்கிறது பயிற்சியிலேயே அவங்க வந்து அந்த விஷயத்தை கற்றுக்கிறனால நம்மளால் நான்காம் நாளே பார்த்திங்கன்னா தனியாக அவங்களுக்கு வந்து குதிரையை கொடுக்குற அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்றோம். நன்றி, வணக்கம்.